மிதன ராசிக்காரர்கள் முடிந்த அளவிற்கு எல்லார்ட்டையுமே ரொம்ப அவங்களுடைய மனசுல சந்தோஷம் ஏற்படுத்தக்கூடிய விதமாகவும் தான் நடந்திருப்பாங்க ஏன் இப்ப வரைக்குமே அப்படிப்பட்ட விஷயங்களை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த ராசிக்காரர்கள் இவர்கள் யார்கிட்டையும் போயிட்டு வம்புக்கு இல்ல சண்டை போறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை இப்ப வரைக்கும் செஞ்சதே கிடையாது இந்த ரிஷபராசிக்காரர்கள் இவர்கள் ரொம்ப பொறுமையா இருந்து அவங்களுக்கு பிடிச்சது என்ன முக்கியமா சொல்லணும்னா இந்த ராசிக்காரர்கள் மனசுல என்ன இருந்தாலும் சரிங்க தன்னுடைய மனசுல அதை வச்சுப்பாங்க யார யார்ட்டையும் சொல்லிக்கிட்டோ இல்லை அதை நினைச்சு அவங்கள பழி வாங்குறதோ போன்ற விஷயங்கள் எதுவுமே செய்ய மாட்டாங்க எல்லாத்தையுமே மற்றவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைச்ச இவர்களுடைய வாழ்க்கையில மட்டுமே இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கையில மட்டுமே எல்லோரும் சேர்ந்து பெரும் து துன்பங்களையும் துயரங்களையும் கொடுத்துட்டாங்க இப்ப வரைக்குமே இந்த மிதுன் ராசிக்காரர்களுடைய கண்கள்ல கண்ணீர் மட்டும்தாங்க மிச்சம் இருக்கு ஏன்னா அந்த அளவுக்கு மற்றவர்கள் சேர்ந்து இவர்களுடைய வாழ்க்கையில கண்ணீரை கொடுத்து காயப்படுத்திருக்காங்க இவர்கள் மத்தவங்க செய்யக்கூடிய தவறுகள் தெரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கிட்டாலும் இவர்கள் திரும்பிடறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லைங்க மறுபடியும் மறுபடியும் மற்றவங்களுக்கு உதவி செய்வது அவர்களுக்கு என்ன தேவையோ கேட்டு அதை நிறைவேற்றி கொடுப்பதுன்னு எப்போது பார்த்தாலும் இந்த மிதனராசிக்கார்கள் இந்த ஒரு தவறை செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க மற்றவர்கள் எவ்வளவுதான் சொன்னாலும் கேட்கறது கிடையாது இவர்கள் ஏன்னா இவங்களை நிறைய நபர்கள் ஏமாற்றியிருக்காங்க இவர்கிட்ட இருந்து பணத்தை மற்ற விஷயங்களை பறிச்சிருக்காங்க இவர்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணமாக இருந்தாலும் நட்புடை வள்ளலாக இருந்தாலும் இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை மற்றவங்க யாரும் புரிஞ்சுக்காம இவர்கள் எப்பவுமே காயப்படுத்துறதுதான் தான் மு மு முழு முயற்சியாகவே இருந்திருக்காங்க இப்ப வரைக்குமே அப்படிப்பட்ட நபர்களுடைய தான் இவர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில அந்த மாற்றம் என்பது நிகழும்மா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வியா இருந்துச்சு இவர்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் நிச்சயமா முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திப்பார்கள் இந்த மிதன் ராசிக்காரர்கள் வருகின்ற காலங்களில் இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக அமையப் போகுது எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு சிறு கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருந்து நல்லது நடக்கப் போகுது என்பதை பற்றி நம்ம தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கிற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெல்ல தெளிவாக புரியும் மிதுன ராசிக்கார நேயர்களே முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில என்ன தெரியுமா மாற்றத்தை ஏற்படுத்த போகுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொலைச்ச அந்த செல்வமும் இழந்த செல்வங்களும் உங்களை தேடி வர போகுதுங்க இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனை செல்வ கஷ்டங்கள் என்பது மொத்தமாவே தீர்ந்து இனி வரவே வராத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை பார்ப்பீங்க முக்கியமா இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இந்த செல்வத்திலான தீர்வுன்றது கிடைப்பதோடு இவர்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே ஒரு சில நேரங்கள்ல தேவையில்லாத பிரச்சனை என்பது ஏற்பட்டு இருக்கு அதற்கான முற்றிலுமான தீர்வும் என்பதும் இனி வரக்கூடிய காலங்கள் கிடைக்கும் எத்தனையோ நாட்கள் இந்த மிதனராசினுடைய வாழ்க்கையில அந்த நாளை கடக்க முடியாம அந்த நாள் நின்று இருக்காங்க இந்த செல்வ பிரச்சனையால ஏன்னா ஒரு நாள் செல்வ கஷ்டம் வந்தா இது யார் கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிருவாங்க ஆனா ஒவ்வொரு நாளுமே வருது செல்வ கஷ்டம் அப்படின்ற போது என்ன செய்வதுனே தெரியாம அந்த இடத்துல வேற இடத்துக்கு போக முடியாம அதே இடத்துல நிக்க வேண்டிய நிலைமைக்கு ஏற்பட்டுருச்சு இவர்களுக்கு ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வுகள் எல்லாமே மாற்றங்கள் நடக்கும் இனி இந்த ராசிக்காரர்கள் முந்தி நடந்த விஷயத்தை நினைச்சு இப்ப வருத்தப்படவோ இல்ல இவங்களுடைய வாழ்க்கையில இந்த செல்வத்தாளான கஷ்டங்கள் மறுபடியும் வருமோ அப்படின்னு நினைச்சு கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த செல்வ கஷ்டங்கள் முழுவதுமாக தீரப்போகுது அது மட்டும் இல்லங்க இந்த மிதனராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே இவங்க யாரை நம்புறதுனே தெரியாம ரொம்ப குழம்பி போய்தான் இருக்காங்க மனசெலவுகள் ரொம்ப வேதனைப்பட்டு இருக்காங்க ஏன்னா நம்ம அவங்க எல்லாருமே ஏமாத்திட்டாங்க முக்கியமா இவர்கள் கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் மற்ற விஷயங்களை பறிச்சுட்டு இவர்களை ஒண்ணுமே இல்லாத ஒரு நபராக விடணும் இவர்கிட்ட எந்த ஒரு நல்லதும் நடக்கக்கூடாதுன்னு தான் இவர்களை சுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் நினைக்கிறாங்க ஆனா இந்த மிதன் ராசிக்காரர்கள் மட்டும் மத்தவங்களுக்கு உதவி செய்யணும் மற்றவங்க அல்லது நடக்கணும்ன்ற எண்ணத்துல இருக்கிறாங்க ஆனா எந்த ஒரு விதத்திலையும் அது உங்களுக்கு எந்த ஒரு மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கலாங்க இப்ப வரைக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சந்தித்து வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இழந்திருக்கார்கள் இந்த மிதன் ராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதன் ராசியுடைய வாழ்க்கையில அந்த இழப்புகள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி மாற்றங்கள் என்பது நடக்கும் ரொம்ப நாளா வேலை கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டுதான் இருக்காங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் முக்கியமா இவங்க வேலை தேடி அலைஞ்சி எத்தனையோ நாட்கள் பார்த்தீங்கன்னா கடந்துட்டாங்க ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு நல்ல வேலையோ இல்லை இந்த மிதுர் ராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு நல்ல வேலைன்றது கிடைக்கவே இல்லைங்க இவர்கள் என்னதான் இந்த அளவுக்கு தேடி கஷ்டப்பட்டு அந்த வேலைக்காக முயற்சி பண்ணாலும் இவர்கள் நினைப்பது போல் இவர்களுக்கான அந்த வேலைன்றது இன்றைய நிமிஷம் வரைக்கும் கிடைக்காம வேலையை தேடி தேடி அலையிறாங்களே தவிர முழுமையான ஒரு வேலை நல்ல வேலை அப்படின்றது கிடைக்கல அது மட்டும் இல்லைங்க முதன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா எப்போதும் அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு போகணுன்றது ரொம்ப பெரிய ஒரு ஆர்வமாக இருக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் நினைச்சிருக்கக்கூடிய அந்த அரசு சம்பந்தப்பட்ட வேலை அப்படின்றது உங்களுக்கு கிடைப்பதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கு அதனால நீங்க நிறைய விஷயத்த போட்டு குழப்பிக்காம இருங்க மிதனராசினுடைய வாழ்க்கையில் வருகின்ற காலங்களில் அந்த அரசு உத்தியோகம் கிடைத்து மனசாராகவே சொல்றங்க இவள் நாள் வரைக்கும் தொலைச்ச வாழ்க்கையை மறுபடியும் மீட்டெடுத்து சந்தோஷமா வாழ ஆரம்பிப்பார்கள் இவர்கள் இதையடுத்து தொழில லாபமே இல்லைன்னு பல வருஷங்களா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க தொழில லாபம் கிடைச்சிச்சு ஆனா திடீர்னு ஏற்பட்டிருக்கக்கூடிய சில பிரச்சனைகளால தொழில மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திச்சிட்டேன் சாமி இப்ப வரைக்கும் ஏற்பட்ட அந்த நஷ்டத்துல இருந்து தீர்வுகளும் கிடைக்கல அந்த தீர்வுகள் இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகளும் எனக்கு கிடைக்கல அதற்கான வாய்ப்புகள் கிடைக்குமான்னு நீங்க நிறைய கேட்டுக்கிட்டு இருக்கீங்க நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில தொழில நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும் முக்கியமா நீங்க எதிர்பார்த்ததை விட உங்களுடைய தொழில லாபத்தை செல்வத்தில் திப்பு லாபத்தை நீங்கள் பார்க்க முடியும் நீங்களே நம்பியிருக்க மாட்டீங்க அந்த அளவுக்கு ஒரு லாபத்தை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில காணுவதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பது தற்போது இருக்கு இனி நீங்க முந்தி நடந்த விஷயங்கள் நினைச்சு இப்ப வருத்தப்பட வேண்டிய அவசியமும் இல்லை உங்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய சிறு செல்வ கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகள் ஏற்படும் உறுதியாகவே மாறப்போகுது நீங்க இனி இதை பத்தி எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்க வேணாம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை திருமண வாழ்க்கை எப்படி தான் இருக்கும் சாமி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே எங்களுக்கு ரொம்ப சண்டையும் சச்சரவாக தான் இருக்கு நான் எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் என்னுடைய மனைவி புரிஞ்சுக்க மாட்டிக்காங்க நான் சொல்லக்கூடிய விஷயத்தையும் என் கனவை ஏத்து கூட இல்லை அவங்க சொல்றதா நான் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஏன் இப்படி இருக்காங்க என்னுடைய மதிப்புக்கு என்னுடைய மனசுக்கு மரியாதை யாருமே கொடுக்க மாட்டிக்காங்களே அதற்கான தீர்வுகள் கிடைக்குமான்னு ரொம்ப நாளா யோசிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க இந்த மிதன ராசிக்காரர்கள் ஏன்னா இவர்களை எல்லா இடங்களையுமே ஒவ்வொருத்தரும் அவமானப்படுத்துவது தேவையில்லாத வார்த்தைகளால் பேசி ரொம்பவே காயப்படுத்துவதுன்னு நிறைய பண்ணிருக்காங்க இப்ப வரைக்குமே இவர்கள் இரண்டாய் இப்படி பண்றாங்க நம்ம கிட்ட மட்டும் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு கண்ணீர் இருக்காங்க ஆனா இனி இப்படிப்பட்ட கண்ணீர் தொழில்களும் கஷ்டங்களும் இவருடைய வாழ்க்கையிலேருந்து முழுவதுமாக தீரும் முக்கியமா நீங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் வேற ஒரு சில விஷயங்களை நினச்சி மனசாரவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் என்பது இல்லைங்க நீங்க எதெல்லாம் இழந்துட்டு ரொம்ப தனியாக தவிக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாக மாறும் இவருடைய மிதன் ராசிக்காரர்கள் மற்ற விஷயங்கள் நினைச்சு பயப்பட வேண்டிய இல்லை திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி பிரச்சனைகள் நீங்கி கொஞ்சம் சந்தோஷங்கள் இருக்கணும் முக்கியமா எனக்கு இன்னும் திருமணமே நடக்கல சாமி நானும் பல நாட்கள் ஆச்சு பல மாதங்கள் ஆச்சு வருஷங்களும் கடந்து போச்சு ஆனா திருமண வாக்கியம் எனக்கு அமையவே இல்லை எனக்கு திருமண வாக்கியமே அமைவதற்கான வாய்ப்புகளே இல்லையா சாத்திய குறைகளே நிறைய வருத்தப்பட்டீங்க இனி வரக்கூடிய காலங்களில் திருமண வாக்கியத்தை பெற்று சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வார்கள் இந்த மிதன இனி திருமணம் இல்லை திருமணம் நடக்கலன்ற எந்த ஒரு வருத்தமும் உங்களுக்கு தேவையில்லைங்க நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு திருமண வாய்ப்பு பெற்று சந்தோஷமாக இருப்பீர்கள் அந்த திருமண வாழ்க்கையில ஏன்னா ஒரு சில நேரங்களில் ஒரு சில வாழ்க்கையில ரொம்ப பெரிய துன்பத்தை சந்திச்சிருப்பாங்க அப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயம் வருகின்ற காலங்களில் ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்க அமைத்துப்பதோடு உங்களுக்காக உங்களுக்காக பிறக்கக்கூடிய ஒரு குழந்தையின் மூலியமா இன்னமும் மாற்றங்கள் என்பது நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை பார்த்தும் பயப்பட வேண்டாங்க உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நடந்த விஷயங்களை விட இனி வரக்கூடிய விஷயங்கள் என்பது மிகப்பெரிய அளவிலான லாபத்தையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் நிச்சயமா சொல்ல முடியுங்க உங்க வாழ்க்கையில இனி எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வீர்கள் ஏன்னா உங்களுடைய வாழ்க்கைன்றது நீங்க நினைச்ச மாதிரி மாறப்போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எல்லா விஷயத்தையும் பார்த்து பயந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில பெரும் இழப்புகளும் துன்பங்களும் தான் இருக்கும் அதை நீங்க மாத்திக்கிட்டாலே போதும் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பார்க்க முடியும் இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள் எப்படின்னு பார்த்தோம் முக்கியமா இந்த மிதுன் ராசிக்கார்கள் இந்த ஒரு பரிகாரத்தை சரியா செஞ்சு முடிக்கலாங்கன்ற போது இது நாள் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு துன்பங்களும் ஆனது கூட நீங்க உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்க்க முடியும் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய நேரங்கள்ல நிறைய விதமான பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டிருக்கு அதற்கான தீர்வுகளுமே இதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் அதனால இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்கள் செய்கிறீங்க அப்படின்ற போது அதாவது ரொம்பவே எளிமையான ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்கிறீங்கன்ற போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படி என்ன பரிகாரம்ன்றது நான் சொல்கிறேன் நீங்கள் இந்த ரெண்டு விஷயங்கள் எதனாலும் சரி அப்படின்னா ரெண்டு பரிகாரத்தை சொல்ல போகிறோம் அதில் உங்களுக்கு எது தோதுவாக இருக்கோ அதை செய்யுங்க மிதுன ராசி அதிபதினா அது புதல் பகவான் கடவுளாக விஷ்ணு பகவான் இருக்கிறாங்க நீங்கள் விஷ்ணு பகவானை வணங்கிட்டு வாரத்தில் ஒரு நாள் அது என்னைக்காறு சரிங்க வாரத்துல ஒரு நாள் விஷ்ணு பகவானை வணக்கிட்டு விஷ்ணு பகவானுடைய மந்திர சொற்களையும் வீட்டில ஒரு தீபத்தையும் ஏற்றிங்க விஷ்ணு பகவானுடைய போட்டோ முன்பு இல்லைன்னா கோவிலுக்கு போயிட்டு ஒரு தீபத்தை ஏற்றிட்டு வாங்க விஷ்ணு பகவான் நினைச்சு மந்திர சொற்களையும் சொல்லிட்டு வாங்க இது எளிமையா செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படி இல்லைன்னா வருகின்ற இந்த மாசத்துல இருக்கு பாத்தீங்களா ஜனவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த முக்கியமான நாளாக இருக்கக்கூடிய பௌர்ணமி நாள் இருக்கு அந்த பௌர்ணமி நாளை நீங்க மறந்துடாம உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு அங்க குலதெய்வ கோவில வேண்டிட்டு வாங்க நிச்சயமா உங்க குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வேண்டிட்டு வரேங்கன்ற போது இவ்வளவு நாள் வரைக்குமே மாறாத உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்க்க முடியும் ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாள்னா அது இந்த நாள் தாங்க இப்படிப்பட்ட நாட்கள்ல குலதெய்வத்தை போய் வேண்டிட்டு அங்கே ஒரு தீபத்தை ஏற்றிட்டு முக்கியமா ஏதாவது அங்க இருக்கக்கூடிய குலதெய்வ கோவிலுக்கு உபகரணங்கள் வாங்கி கொடுத்துட்டு அது இல்லை போல இந்த போன்ற விஷயங்கள்ல ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வாங்க